களம் ஒன்றிலே அடுத்து விளையாடக்கூடிய அணிகள் அன்னை
களம் இரண்டில் ஆடுகளத்திற்கு வர வேண்டிய அணிகள் RVKC junior PN பாளையம், அதனை எதிர்த்து SKP சுண்டைக்கரை புதூர். ஆனா கொஞ்சம் டீமை ரெடி பண்ணிக்கோங்க, இந்த மேட்சை முடிச்ச உடனே கிரவுண்டுக்கு வாங்க. அதனையும் அடுத்து களம் இரண்டில் சப் ஜூனியர் JNKC Adhimathayanur, அதனை எதிர்த்து PNKC sports club Bhavani Sagar.
முதல் சுப்பிரமணி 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 அறிமுகம் அறிமுகம் அறிமுகம்.
அதனையும் அடுத்து பி பாசிட்டிவ் கோவை, அதனை எதிர்த்து டால்பின் திருப்பூர்.
ஏய் சுதர்சன், கொஞ்சம் வெயிட் பண்ணு, கொஞ்சம் வெயிட் பண்ணு. தற்பொழுது களம் ஒன்றிலே அறிமுகம். இந்த போட்டியை அறிமுகம் செய்வதற்காக எஸ்கோ சிவகுமார் அவர்களையும் விக்னேஷ் அவர்களையும் அறிமுகம் செய்து வைக்குமாறு விழாக்குழுவின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். களம் ஒன்றிலே அடுத்து விளையாடக்கூடிய அணிகள் அன்னை கணேசபுரம் நேதாஜி SPORTS கிளப் திருப்பூர் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போட்டியினை துவக்கி வைத்த அண்ணன் எஸ்கோ சிவகுமார் அவர்களுக்கும் விக்னேஷ் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் விழாக்குழுவின் சார்பாக.
களம் இரண்டில் ஆட்ட இடைவெளியின் போது PNKC Bhavanisagar 26, JNKC Adhimathayanur 11. களம் இரண்டில் அடுத்த ஆட வேண்டிய அணியான RVKC junior PN பாளையம், அதனை எதிர்த்து SKP Sundukkarai Pudur. அதனை அடுத்து sub junior JNKC Adhimathayanur PNKC sports club Bhavanisagar.
விழாக்குழுவின் அழைப்பேற்று வருகை தந்திருக்கும் ஜேஜே ட்ரேடர்ஸ் அதிபர் ஜெயபிரகாஷ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
பணி நண்பளிப்பு வழங்கிய ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Toss win by DSC Veerapandi.
களம் எண் 2இல் PNKC Bhavani Sagar 27, junior JNKC Adhimathiyanur 13. களம் எண் 2இல் அடுத்து ஆட வேண்டிய அணிகளான RVKC junior PN பாளையம் மற்றும் SKP Sundakarai Pudur. அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் சப் ஜூனியர் JNKC Adhimathiyanur மற்றும் PNKC sports club Bhavani Sagar. அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் B positive Kovai versus Dolphin Tiruppur. அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் 46B Thadagam versus Lucky Sports B PN Pudur. களம் எண் 2இல் PNKC Bhavani Sagar 28, junior JNKC Adhimathiyanur 14. நான் கோட்டுக்கு ஸ்ப்ரேனா, நான் கோட்டுக்கு ஸ்ப்ரே.
ஏ அண்ணி தள்ளிங்களே தருவேன்.
Third raid. Third raid.
களம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் அன்னை கணேசபுரம், அதனை எதிர்த்து நேதாஜி SPORTS கிளப் திருப்பூர். அண்ணா டீமை கொஞ்சம் தயார் பண்ணி வச்சுக்கோங்கண்ணா. களம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் அன்னை கணேசபுரம், அதனை எதிர்த்து நேதாஜி SPORTS கிளப் திருப்பூர். அண்ணா இந்த டீமை முடிஞ்சதுக்கு அடுத்து விரைந்து ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
PNKC Bhavani
களம் எண் 2 PNKC Bhavani Sagar 29, junior JNKC Adhimathiyanur 15.
KSC Udumalai 3, DSC Veerapandi 1.
நண்பர்களே, ரெண்டு கிரவுண்டில் மேட்ச் நடக்குது. நம்ம கேமராவுக்கு பின்னாடி ஒரு கிரவுண்ட் இருக்குது.
களம் 2 கடைசி 5 நிமிட ஆட்டம்.
லைவ் வந்து ஒரு கிரவுண்டு தான். ஸோ ஒரு கிரவுண்டில் நடக்கிற மேட்ச் மட்டும்தான் லைவ்ல வரும். அதை மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும்.
களம் 2 அடுத்து ஆட வேண்டிய அணிகளான RVKC junior PN பாளையம் மற்றும் SKP Sundakkarai Pudur.
இன்னொரு கிரவுண்டில் நடக்கிறது லைவ் வராது.
நான் ரெடி ஆயிக்கோங்கண்ணா, லாஸ்ட் 5 மினிட்ஸ் வந்துருச்சு.
KSC Udumalai 6 வெற்றி புள்ளிகளையும் டிஎஸ்சி வீரபாண்டி 2 வெற்றி புள்ளிகளையும் ஆடிக்கொண்டிருக்கிறது.
களம் 2 கடைசி 4 நிமிட ஆட்டம். களம் எண் 2 PNKC Bhavani Sagar 30, junior JNKC Adhimathiyanur 15.
KSC Udumalai 11 வெற்றி புள்ளிகளையும் டிஎஸ்சி வீரபாண்டி 2 வெற்றி புள்ளி.
களம் எண் 2 கடைசி 2 நிமிட ஆட்டம்.
களம் எண் 2இல் அடுத்து ஆட வேண்டிய அணிகளான RVKC junior PN பாளையம் மற்றும் SKP Sundakkarai Pudur. சீக்கிரமா வாங்கினா மேட்ச் முடிய போகுது.
கேசிஎஸ் இருக்கு.
களம் எண் 2இல் கடைசி நிமிட ஆட்டம்.
KSC Udumalai 12, DSC Veerapandi 3.
களம் எண் 2இல் PNKC Bhavani Sagar 36, junior JNKC Athmathinur 19.
வணக்கம் சரவணன். ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருப்பீங்க. எங்களுக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எடுக்க மாட்டேங்குது.
களம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் அன்னை கணேசபுரம், அதனை எதிர்த்து நேதாஜி SPORTS கிளப் திருப்பூர். அண்ணா டீமை கொஞ்சம் ரெடி பண்ணிக்கோங்க.
களம் எண் 2இல் ஆட்ட முடிவில் PNKC Bhavani Sekar வெற்றி பெற்றது. தற்போது ஆட வேண்டிய அணிகளான
KSC உடுமலை 12, DSC Veerapandi 3.
தற்போது களம் எண் 2இல் ஆட வேண்டிய அணிகளான RVKC junior PN பாளையம் மற்றும் SKP Sundakkarai Pudur. சீக்கிரமா வாங்கினா மேட்ச் முடிஞ்சு.
தற்பொழுது நமது சிறப்பு விருந்தினரை கௌரவிக்கும் விதமாக நமது மண்ணின் மைந்தர் எஸ்கோ சிவகுமார் அண்ணன் அவர்களுக்கு சரவணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
KSC Udumalai 13, DSC Veerapandi 3.
Vignesh பணி நண்பளிப்பு வழங்கிய நமது விக்னேஷ் அவர்களுக்கு பாபா அவர்கள் கௌரவிப்பார். பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
KSC Udumalai 13, DSC Veerapandi 5.
நான் கோர்ட்ல RVKC junior PN Palayam SKP Sundakkarai Pudur சீக்கிரமா வாங்கண்ணா, ரெண்டு மேட்சுக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணியாச்சு.
சவுந்தரராஜனா களம் 2க்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சவுந்தரராஜ்.
களம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் அன்னை கணேசபுரம், அதனை எதிர்த்து நேதாஜி SPORTS கிளப் திருப்பூர். அண்ணா டீமை கொஞ்சம் ரெடி பண்ணிக்கோங்க. ஆட்டம் முடிந்த மறுகணமே விளையாட்டு மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் RVKC junior PN Palayam,
அண்ணா கேசிகே அணி தலைவர் வாங்கினார் விழாமடைக்கு. கேசிகே அண்ணா.
KSC Udumalai 15, DSC Veerapandi 5.
நான் கோட்டூர்ல RVKC junior PN Palayam SKP Sundakkarai Pudur சீக்கிரமா வாங்கண்ணா, ரொம்ப நேரமா கூப்பிட்டுருக்கோம். SKP Sundakkarai RVKC வந்துட்டாங்க, சீக்கிரமா வாங்கண்ணா.
KMSC Udumalai 16, DSC Veerapandi 5.
Makeup Ranganathan.
களம் ஒன்றில் செகண்ட் ஆஃப். களம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் அன்னை கணேசபுரம், அதனை எதிர்த்து நேதாஜி SPORTS கிளப் திருப்பூர். அண்ணா டீமை கொஞ்சம் ரெடி பண்ணிக்கோங்க.
எஸ்கேபி சுண்டக்கரை புதூர் சீக்கிரமா வரலாம், ஸ்கிராச் பண்ணிடுவோம்ண்ணா.
நான் கொஞ்சம் சீக்கிரமா வாண்ணா. டேய்.
உணவு பெறாத அணிகள் விழாமடைக்கு வந்து பெற்றுக்கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
எஸ்கேபி சுண்டக்கரை புதூர்.
உணவு டோக்கன் பெறாத அணிகள் விழாமடைக்கு வந்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கேசிகே அண்ணா அணியின் தலைவர் விழாமடைக்கு வாங்க.
நான் கோர்ட் டூக்கு தண்ணி இல்லைண்ணா.
தற்பொழுது இரண்டாம் ஆடுகளத்திற்கு அறிமுகம் இருக்கிறது. ஜே ஜே ட்ரேடர்ஸ் ஜெயபிரகாஷ் அவர்கள் இந்த போட்டியை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நான்
இதனுடன் அண்ணன் வேலுமணி அவர்கள் சென்று போட்டியை துவக்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
களம் இரண்டில் தண்ணி இல்லைண்ணா, கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க.
நான் களம் எண் இரண்டில் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் sub junior JNKC Adhimathayanur, PNKC sports club Bhavani Sagar. அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் B positive Kovai, Dolphin Tiruppur. அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் 46B Thadagam, Lucky Star B PN Pudur. அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகள்
தம்பி கொஞ்சம் மைக் இருப்பாங்க, கொஞ்சம் மைக் இருப்பாங்க.
நான் செகண்ட் கோர்ட்டுக்கு தண்ணி கொண்டு வாங்கண்ணா.
களம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் அன்னை கணேசபுரம், அதனை எதிர்த்து நேதாஜி SPORTS கிளப் திருப்பூர். அதனை எதிர்த்து CMSC ஏ, அதனை எதிர்த்து ஜூனியர் A2 brothers. களம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் அன்னை கணேசபுரம், அதனை எதிர்த்து நேதாஜி SPORTS கிளப் திருப்பூர். ஆனா உங்க டீம் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கோங்க.
களம் இரண்டில் சங்கர் லைன் கரெக்டாக நில்லுப்பா.
KCS Udumalai 17, DSC Veerapandi 9.
Shankar வேடிக்கை பார்த்துட்டு நிற்க கூடாது. களம் எண் இரண்டில் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் B positive Kovai versus Dolphin Tiruppur. அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் 46B Thadagam versus Lucky Star B PN Pudur. அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் junior young riders versus doctor MCET Pollachi.
KCS Udumalai 17, DSC Veerapandi 9.
நான் களம் இரண்டில் தண்ணி கொண்டு வந்து கொண்டு வாங்க. நான் களம் இரண்டில் தண்ணி வேணும்னா
போர் போட்டுங்க.
போர் போடுறதா? ஓ தூக்கிடுவேண்ணா.
களம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் அன்னை கணேசபுரம், அதனைத்து நேதாஜி SPORTS கிளப் திருப்பூர். அண்ணா கொஞ்சம் டீமை ரெடி பண்ணிக்கோங்க, மேட்ச் முடிய போகுது.
Point point.
தரவோட்டு கேட்டுங்கப்பா.
நான் களம் இரண்டில் தண்ணி கொண்டு வாங்க குழந்தை கேட்டுக்கிறோம். சரோபாய் எங்கே இருந்தாலும் தண்ணி திருப்பி விடவும் மைதானத்துக்கு.
KCS Udumalai 24 வெற்றி புள்ளிகளும் DSC Veerapandi 10 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆடுகளம் ஒன்றில் கடைசி 5 நிமிட ஆட்டம். களம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் அன்னை கணேசபுரம், அதனை எதிர்த்து நேதாஜி SPORTS கிளப் திருப்பூர். அண்ணா கொஞ்சம் டீமை ரெடி பண்ணிக்கோங்க, ஆட்டம் முடிந்த மறுகணமே.
களம் எண் 2இல் SKP Sundakarai Pudur 1, RVKC junior PN Palayam 1 சம வெற்றி புள்ளிகள்.
நான் மனோஜனா கிரவுண்டுக்கு வாங்க.
களம் ஒன்றில் கடைசி 3 நிமிட ஆட்டம்.
அண்ணா கொடுசு மனோஜனா வாங்க கிரவுண்டுக்கு வாங்கண்ணா.
களம் ஒன்றில் கடைசி 3 நிமிட ஆட்டம். அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி அன்னை கணேசபுரம், அதனை எதிர்த்து நேதாஜி SPORTS கிளப் திருப்பூர். அண்ணா ஆட்டம் முடிந்த மறுகணமே களத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் எண் 2இல் அடுத்து ஆட வேண்டிய அணிகளான B positive Kovai versus Dolphin Tiruppur. அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகளான 46B Thadagam versus Lucky Star B PN Pudur. அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகளான Junior Young Riders versus Doctor MCET Pollachi.
களம் ஒன்றில் கடைசி 2 நிமிட ஆட்டம்.
களம் இரண்டில் சிறப்பான ஆட்டம்.
களம் எண் 2இல் RVKC junior PN Palayam 3, SKP Sundakarai Pudur 1.
KCS Udumalai 27 வெற்றி புள்ளிகளையும் டிஎஸ்சி வீரபாண்டி 13 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது. கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி நிமிட ஆட்டம், சாரி, களம் ஒன்றில் கடைசி நிமிட ஆட்டம். Last minute of the game. Annai Ganesapuram, அதனையடுத்து நேதாஜி SPORTS கிளப் திருப்பூர். அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் ஆடுகளத்துக்கு வாங்கண்ணா, மேட்ச் முடிய போகுது.
தற்பொழுது வருகை தருக்கும் நமது முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு வசந்தகுமார் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
களம் ஒன்றில் தற்பொழுது ஆட வேண்டிய அணி அன்னை கணேசபுரம், அதனை எதிர்த்து நேதாஜி SPORTS கிளப் திருப்பூர். அண்ணா விரைந்து ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.